வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூட பழகுற எல்லாருமே உங்களுக்கானவங்க அப்படின்னு நினைச்சு மட்டும் தயவு செஞ்சு ஏமாந்துராதீங்க. இது நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேரு பாசம் அப்படிங்கிற பேர்ல உங்களை ஏமாத்துவாங்க. இப்பெல்லாம் அதட்டி மிரட்டுறதை விட எமோஷனல் பிளாக்மெயில் நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ உன் மேல நான் இவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், அன்பு வச்சிருக்கேன், எனக்காக நீ இதை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல நம்மளை கண்ட்ரோல் பண்ண பார்ப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா நம்மளுடைய பிரைவசி, நம்மளுடைய சுதந்திரத்திலேயே தலையிடுற மாதிரியான சில விஷயங்களை பாசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை கண்ட்ரோல் பண்ண பார்ப்பாங்க. ஸோ தெளிவா இருங்க. இந்த மாதிரியான இடத்துலதான் உங்களோட லைஃபையே நிறைய பேர் முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், எமோஷனல் பிளாக்மெயில் ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நம்ம கூட பழகுற எல்லாருமே நம்ம நல்லதுக்காகத்தான் இருக்காங்க, இன்னும் சொல்ல போனா நமக்காக தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருப்பீங்க. சோ அதை தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. இங்க எல்லாருமே அவங்க அவங்களுடைய லைஃப வாழ்றதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்களே தவிர உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது பண்றதுக்காக மட்டுமே யாரும் வர கிடையாது. அப்படியும் சில பேர் இருக்கலாம். சோ நான் அவங்கள பத்தி இங்க பேச வரலங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சிலர் மட்டுமே அந்த மாதிரி இருப்பாங்க, நமக்கானவங்களாவே இருப்பாங்க, நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறவங்களா இருப்பாங்க. நான் அவங்கள பத்தி இந்த இடத்துல பேச கிடையாதுங்க. நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க மே உங்ககிட்ட வந்து பாசம் அப்படிங்கிற பேர்ல உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு பாப்பாங்க. அந்த இடத்துல நீங்க உஷாரா முழிச்சுக்கோங்க. எந்த இடத்துலயும் ஏமாந்து போய் நிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சில பேர் மேல வருத்தம் இருக்கலாம். இத்தனை நாளா இவங்களோட ஒரிஜினாலிட்டி நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சே, அடடா இவங்க இவ்வளவு விஷயம் பண்றாங்க. நீங்க நீங்க நினைச்சு பார்த்திருக்கலாம். முக்கியமான சில விஷயங்களை நீங்க அவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனா அவங்க உங்ககிட்ட அதை பத்தி வாய கூட திறந்திருக்க மாட்டாங்க. அது வெளியில வரு நே வரக்கூடிய அந்த நேரத்துல நீங்க நினைச்சிருப்பீங்க, நாம தான் முட்டாள்தனமா எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம், சொல்லிட்டு இப்படி ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்கோம். ஆனா நிறைய பேரு சீக்கிரட்டா சைலண்டா அவங்களோட லைஃப்ல அச்சீவ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத எப்ப நீங்க பிலீவ் பண்ணுவீங்கன்னா, அடுத்தவங்களுடைய அந்த அச்சீவ்மெண்ட்டை பாக்குறப்பதான் உங்களுக்கே புத்தி வரும். அதனாலதான் சொல்றேன், அடுத்தவங்களுடைய ஒரிஜினாலிட்டி தெரியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இப்பவாது அவங்களோட ஒரிஜினாலிட்டி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சந்தோஷப்படுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க உங்களோட லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது முயற்சி பண்ணி போற மாதிரி இருந்தா, அந்த இன் உங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அது யாரா வேணாலும் இருக்கலாம்.
உங்களுடைய நலன் விரும்பி மாதிரியே உங்க கூடவே இருப்பாங்க. அவங்க நீங்க பண்ற ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லை, இது செஞ்சினா கண்டிப்பா உனக்கு பிரச்சனை வந்துரும் அப்படின்னு உங்களோட லைஃப்ல நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக விடாம உங்களை தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உங்ககிட்டயே சொல்லாம அவங்களோட லைஃப்ல அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணி போய்கிட்டே தான் இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், நல்லா கவனிச்சு பாருங்க. உங்க கூட இருக்கிற எல்லாருமே உங்களுக்கானவங்கன்னு நினைச்சு நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. அவங்க அவங்களோட லைஃப அவங்க டெவலப் பண்ணிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ஏமாந்து போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. சில வெற்றிகளை விட தோல்வி ரொம்ப ரொம்ப அழகான ஒண்ணு. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய இடத்துல வெற்றி நடந்தாலும், சோ இந்த உலகமே வல்லமை மிக்கதா இருந்தாலுமே இந்த உலகம் அஹ், சில இடத்துல தோற்று போய் தாங்க நிக்குது. அதனாலதான் சொல்றேன், சில நேரத்துல தோல்வி அப்படிங்கிறதும் அழகானதுதான். சோ அந்த இடத்துல அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வழியை பாருங்க. எப்ப பார்த்தாலும் தோத்து போயிடுச்சு போயிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அந்த தோல்வியில நமக்கு கிடைக்கிற அந்த வெறி இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளோ பெரிய வெற்றியில கூட நம்மளுக்கு கிடைக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. நினைக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நடந்துடணும் அப்படின்னு சில பேர் நினை-, நினைப்பாங்க. சோ நம்மளுக்கு சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கு, நாம நினைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஆனா உண்மைதான், நீங்க எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். நீங்க பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா பாசிட்டிவா நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது முட்டாள்தனம். நீங்க கொஞ்சமாவது முயற்சி பண்ணணுங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம், உழைக்கணும் அப்படிங்கறது நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் வாழ்க்கையில உங்களுக்கு நீங்களே எழுதக்கூடிய ஒரு சாசனம். அப்படின்னா உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. அதை விட்டுட்டு நான் என் வாழ்க்கையில ஜெயிச்சிருவேன் அப்படின்னு கனவு காணுங்கள் அப்படின்னு அப்துல் கலாம் சொன்னார் பாத்தீங்களா. அந்த மாதிரி கனவு கண்டுட்டே படுத்திருந்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எதுக்குமே யாருக்குமே சிறைப்பட்டு போகாதீங்க. சில பேர் உங்களை நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க, உங்களை சிறைப்படுத்தியே வச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்க ரொம்ப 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 எப்படி சொல்றது, அஹ் ஜாக்கிரதையா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான முயற்சி பண்ணுங்க. சைலண்டா மூவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு கத்தி ஆரவாரம் போடாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உ-, நீங்க சில இடத்துல சிறைப்பட்டு கடந்தாலும் சில மலர்கள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னதான் நம்ம சிறைப்படுத்தி வச்சிருந்தாலும் அதோடைய நறுமணங்கள் வெளியில எப்படி வீசுதோ அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையில நாம என்னதான் நம்மள சில பேர் வந்து அடக்கி வைக்கணும்னு நினைச்சாலும் நமக்குள்ள இருக்கிற அந்த திறமைகள் கண்டிப்பா சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் நம்மள வெளியில வர வைக்கும். அதை மறந்து போயிடாதீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கை இன்னையில இருந்து ஆரம்பமாகுது அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. பிரிஸ்கா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மைண்டுக்கு கொண்டு வாங்க, உழைக்க ஆரம்பிங்க. உழைப்பு மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில தயவு செஞ்சு சொல்றேங்க, அனுபவத்துல சொல்றேன், பணம் இல்லாத பரதேசியா மட்டும் இருந்துராதீங்க. அதே சேம் டைம் பணத்தை மட்டுமே தேடி ஓடிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரனாவும் இருந்துராதீங்க. சோ இதை நான் ஏன் சொல்றேன்னா, பணம் பணம் பணம்னு ஓடுறவங்களை போய் பாருங்களேன். பணம் மட்டுமே இருந்தா போதுன்னு ஓடுறவங்களை போய் பாத்தீங்கன்னா நல்ல துணிமணி போட்டுக்க மாட்டாங்க, நீட்டா ஒரு ஒரு வேளை சாப்பாடு கூட நல்லா சாப்பிட மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கஞ்சம் புடிச்சுக்கிட்டு பணம் பணம்னு பணத்து பின்னாடியே பேய் மாதிரி ஓடுவாங்க. சோ தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க. சாகும் போது நம்ம ஒன்னத்தையும் தூக்கி வச்சுட்டு போறது கிடையாது. அதே மாதிரி அட் the same time பணம் இல்லாத பரதேசியாவும் இருக்காதீங்க. ஏன்னா பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க சொந்தக்காரங்க கூட உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணமும் தேவை, அட் the same time பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. இருக்கிற பணத்தை வச்சு, அதாவது எல்லா பணத்தையும் செலவழிச்சிடாதீங்க. நமக்கு தேவையானதை நீங்க செலவு பண்ணிக்கிட்டு சேர்த்து வைக்க பழகிக்கோங்க. தானம் தர்மம் பண்றது நல்லதுதான், அதை நான் தப்புன்னு சொல்ல கிடையாது. ஸோ யாருக்கு பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தானம் பண்ணுங்க. மதிப்பே இல்லாம உங்களை மதிக்காத இருக்கிற சில பேருக்கு தானம் பண்ணிட்டு கடைசியில நீங்க அடுத்தவங்க கிட்ட கையேந்தி உட்கார்ந்து இருக்கிற நிலைமைக்கு ஆளாயிடாதீங்க. என்னைக்குமே தரமற்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, இந்த தரமற்ற வார்த்தைக்கு நாம பதில் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாமளும் தரம் இல்லாத மனுஷங்களா மாறி போயிடுவோம். அதுதான் உண்மை. சில பேரு ரொம்ப கேவலமா இறக்கி நம்மள பேசுவாங்க, இறக்கி எடை போடுவாங்க. ச்சே, நம்மளுக்கே தோணும், ச்சே என்னடா இது வாழ்க்கை, நம்மளை இப்படி கேவலமா பேசிட்டாங்களே, நாம அவங்கள திருப்பி பதிலுக்கு பதில் பேசல அப்படின்னா நமக்கு என்ன, நம்மளோட மரியாதை என்ன ஆகுறது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஸோ ப்ளீஸ் அந்த தப்பை மட்டும் இதுக்கு மேல பண்ணாதீங்க. யாராவது உங்களை ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா நல்லா மனசுல வச்சுக்கோங்க, அந்த தரம் அப்படிங்கிறது அவங்கள பொறுத்தது தானே தவிர உங்களை பொறுத்தது கிடையாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க பேசுறதுனால நீங்க சீப்பானவங்களா, நீங்க தரங்கெட்டவங்களா மாறிட போறது கிடையாது. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. அவங்களுக்கு நீங்க பதில் கொடுக்கிற அந்த நேரமே அவங்களும் நீங்களும் ஈக்குவலா ஆயிடுவீங்க. அதனாலதான் சொல்றேன், தரம் இல்லாத வார்த்தைக்கு பதிலே கொடுக்காதீங்க. உன் லெவல் லெவல் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு வந்துகிட்டே இருங்க.
என்னைக்குமே நடிக்கிறவங்க கோவப்பட மாட்டாங்க. ரொம்ப நேக்கா நடிச்சு ஏமாத்திட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. ஆனா கோவப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நடிக்கவே தெரியாதுங்க. அதனாலேயே சில இடத்துல கெட்டவன், விரோதி, இவெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு அடுத்தவங்க முன்னால தப்பா கெட்ட பேர் வாங்கிட்டு வரக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒண்ணுமே வச்சுக்க தெரியாது, நடிக்கவும் தெரியாது, அடுத்தவங்க முன்னால எப்படி நடிச்சு ஏமாத்தணும்னு தெரியாது. பச்சோந்தி மாதிரி சில மனுஷங்க முன்னால வேஷம் போடவும் தெரியாது. கோவம் மட்டும் சட்டு சட்டுன்னு வந்துரும். வேற ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க நல்லவங்க தான் போங்க, கவலைப்படாதீங்க. ஆனா வார்த்தையை மட்டும் கொஞ்சம் பார்த்து வெளியில வந்து கையாளுங்க. ஏன்னா நீங்க பேசுற வார்த்தைகளை வச்சு உங்களை கெட்டவங்க அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. யாருடைய அன்பையும் நாம பெற்றுட்டோம் அப்படின்னு பெருசா கிரீடம் வந்த மாதிரி ஆடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. எல்லாமே மாறக்கூடிய தன்மை வாய்ந்ததுதான். அதனால எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறக்கூடியது. மனுஷங்களும் அதே மாதிரிதான் எப்படி வேணாலும் மாறுவாங்க. அதனாலதான் சொல்றேன், இவங்களோட அன்பு எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பெருசா நீங்களே உங்களை பில்டப் பண்ணிக்காதீங்க. என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு பெருசா மந்திரம்லாம் தேவையே கிடையாதுங்க. சில மறதிகளே போதும். வாழ்க்கையில நடந்து முடிஞ்சதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் தூக்கி முதல்ல குப்பையில போடுங்க. சில விஷயங்களை நீங்க மறந்துட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே தன்னால தேடி வரும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே சில பேர் தப்பு பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அவங்கள வெறுக்க ஆரம்பிக்காதீங்க. அப்படி வெறுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வெறுத்துக்கிட்டே தான் இருக்கணும். சோ தப்பு பண்ணாத மனுஷங்க அப்படின்னு ஒருத்தரும் கிடையாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்க கிட்ட சொல்லுங்க. அத வந்து அவங்க ஏத்துக்கல அப்படின்னா வேற வழியே இல்ல, விட்டுட்டு வந்துருங்க. சோ ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா தப்ப தட்டி கேளுங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லுங்க. முடியலங்க, திருத்தவே முடியல அப்படின்னா அவங்கள விட்டுட்டு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. என்னைக்குமே ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய அன்பு அதிகமா இருக்கிறத விட அந்த இடத்துல புரிதல் அதிகமா இருக்கிறது தான் பெரிய விஷயம். அதுதான் வேணும். சோ புரிதல் இல்லாத இடத்துல நீங்க என்னதான் அன்பு அள்ளி அள்ளி கொட்டுனீங்கனாலும் அது வேஸ்ட் தான், அது ஒரு குப்பைக்கு சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாயில இருந்து பிறக்கக்கூடிய அந்த மதிப்பற்ற வார்த்தைகளை நாம கட்டுப்படுத்த தவறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மதிப்பு மிக்க நம்மளுடைய உறவுகளை இழக்க நேரிடும். நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், ஏதோ வாய் தவறி பேசிட்டேன், அந்த வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் புடிச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க, கஷ்டமா இருக்கு, என் சொந்தக்காரங்க தான், என்னுடைய நட்பு வட்டாரங்கள் தான், அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நீங்க வேணா நினைக்கலாம். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி உங்களோட லைஃப்ல யாரோ ஒருத்தவங்க உங்கள ஹர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எவ்ளோ கஷ்டமா இருக்கும். யோசிச்சு பாருங்க. நீங்க நினைக்கலாம், நான் என்ன சின்னதா ஒரு வார்த்தை பேசிட்டேன், சின்னதா தப்பா ஒரு வார்த்தை பேசிட்டேன், அதுக்கு போய் இவ்ளோ பில்டப் பண்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதே வார்த்தைய அவங்க உங்கள பார்த்து சொல்லியிருந்தா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். சோ உங்களுக்கு ரொம்ப புடிச்சவங்க, அவங்க ரொம்ப மதிப்பான உறவு, அவங்கள நான் இழக்க விரும்பல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அப்படி தப்பான வார்த்தைகளை உங்க வாயிலிருந்து வந்து வர்றதுக்கு முன்னால கண்ட்ரோல் பண்ண பழகுங்க. அப்படி வந்துருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எப்பாடு பட்டாவது அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்கள விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இது மாதிரி உறவுகள் கிடைப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.